பாஜகக்கான வலுவான எதிர்ப்பை நீங்க தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரீங்க. நீங்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது கூட அதை பதிவு பண்ணிருக்கீங்க. ஆனா நீங்க ஆதரவு தெரிவிக்கக்கூடிய TTVDhinakaran பாஜக போயிட்டு இப்ப இடம் பெற்றிருக்கிறாரு. அதை நீங்க
இல்லை, மக்களை யார் ஒருவர் முட்டாள் என்று நினைக்கிறார்களோ அவர்கள்தான் இந்த உலகத்தின் அடிமுட்டாள் என்பது என்னுடைய கருத்து. மக்களை யார் ஒருவரும் அவ்வளவு ஈஸியாக மறந்து விடுவார்கள் என்று நினைப்பதிலே எனக்கு உடன்பாடு இல்லை. குறிப்பாக 19 தேர்தலில் காலகட்டத்தில் ஒட்டுமொத்தமாக 18 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இதே பாராளுமன்ற 40 தொகுதிகளிலும் போட்டியிட்டவர் தான் மதிப்புக்குரிய அண்ணன் TTVDhinakaran அவர்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு சீட்டுத்தான் நான் எதிர்பார்த்தேன், இரண்டாக கிடைத்துவிட்டது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை என்பது மிகவும் வேதனைக்குரியதாக இருக்கிறது. அதையும் கடந்து இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியிலே இந்த நிலைக்கு அவர் இந்த முடிவை எடுத்திருக்கக்கூடிய இந்த நிலையில், இந்த முடிவை அவர் அன்றைக்கே எடுத்திருந்தால், 2017 எடுத்திருந்தால், கூவத்தூரில் எடுத்திருந்தால் இன்றைய நிலை அத்தனையும் மாறியிருக்கும் என்பதுதான் ஒட்டுமொத்த வெகுஜனங்களுடைய கருத்தாக இருக்கிறது. அன்றைக்கு இதே BJP இடத்திலே அவர்கள் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி நட்பை, இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நட்பை உருவாக்கியிருந்தால் நிச்சயமாக சின்னம்மா அவர்கள் சிறைச்சாலைக்கு சென்றிருக்க மாட்டார். நிச்சயமாக இந்த அவல நிலைகளெல்லாம் ஏற்பட்டிருக்காது. ஒட்டுமொத்தமாக நம்பி மோசடி செய்த எடப்பாடியினுடைய ஆட்சியும் அதை தொடர்ந்து நடைபெற்றிருக்காது. இது எல்லாம் மக்கள் அறிந்த தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆகவே அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு என்பது வேதனைக்குரியாகத்தான் அனைத்து தரப்பட்ட மக்களாலும் பார்க்கப்படுகிறது.
முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு இடம் சீட்டு கிடைக்குமான்ற நிலைக்கு கூட போயிருக்கு. இருந்தாலும் தொடர்ந்து ஆலோசனை ஈடுபட்டு ஆதரவு தெரிவித்து வர்றாரு அவரும் பாஜகவுக்கு.
செய்வினை தன்னை சுடும். தான் வளர்ந்து வந்த பாதை, தன்னை வளர்த்தவர்கள் யார் என்பது இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக கடந்த 5 ஆண்டுகளிலே, கடந்த 8 ஆண்டுகளிலே 19, 17 இருந்து நீங்கள் எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு குறிப்பாக சின்னம்மா, தினகரன் இப்படிப்பட்ட நிலைகளெல்லாம் உருவாகுவதற்கான காரணம் என்ன? OPS அவர்கள் தர்மயுத்தம் என்று ஒன்றை அம்மாவினுடைய சமாதியிலே அவர்கள் உருவாக்கினுடைய வெளிப்பாடுதான் இத்தனையும். ஆகவே இன்றைக்கு அந்த நிலை நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இது அவரவர்கள் செய்த தவறினுடைய பலனாகத்தான் நான் பார்க்கிறேன்.
BJP யில் பார்த்தீங்கன்னா கவர்னர் தமிழிசை வந்து ஒரு கவர்னர் பொறுப்பு ரிசைன் பண்ணிட்டு எம்பி கேண்டிடேட் வராங்க.
இது இந்தியாவில் மட்டும்தான் நடக்கும். இது உலகத்திலே, உலக வரைபடத்திலே எந்த ஒரு தேசத்திலும் நடக்காத ஒன்று இங்கு மட்டும்தான் நடக்கும். இது போன்ற காரியங்களை தைரியமாக அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக எந்த ஒரு முடிவையும் தைரியமாக செய்யக்கூடிய ஒரு நிர்வாகம், ஒரு கட்சி என்று சொன்னால் அது BJP யாக மட்டும்தான் இருக்கும். 4.5 ஆண்டு காலங்களாக ஒரு ஆளுநராக, அதுவும் இரண்டு மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்துவிட்டு இன்றைக்கு அந்த பொறுப்பை துறந்துவிட்டு உடனடியாக மக்களை சந்திக்கவர் நிச்சயமாக அவர் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய படுதோல்வி அடைவார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அதிமுக கூட்டணியில இருந்தீங்க, இப்ப அதிமுக கூட்டணியில பாஜக இல்ல. அப்படி இருக்கும்போது
புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டவன் தான் இந்த Karunas.
அந்த இரட்டை இலையில் நின்று வெற்றி பெற்றவன் தான் நான். நான் என்றைக்கும் நன்றி மறப்பவன் அல்ல. ஆனால் அதற்கு பிறகாக, அம்மாவினுடைய மறைவுக்கு பிறகாக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே குறிப்பாக வியாபாரி எடப்பாடி அவர்களால் நடத்தப்பட்ட நிலைகள் அத்தனை மக்கள் அறிவார்கள். திரும்ப திரும்ப பேசிய விஷயங்களை நான் கூறுவதிலே விருப்பமில்லை. ஆகவே முழுக்க முழுக்க ஒட்டுமொத்தமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 72 உருவாக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்றைக்கு வெற்றி சின்னம் என்று சொல்லக்கூடிய அந்த இரட்டை இலை சின்னத்தை பெற்றுக் கொடுத்தவர் மாயத்தேவர் என்பதை இந்த உலகம் மறந்து விடாது. அந்த புரட்சித் தலைவருடைய அந்த நிலையில் இடைத்தேர்தலிலே பாராளுமன்ற உறுப்பினராக உருவாக்கப்பட்டவர் அவர்தான். ஒட்டுமொத்தமாக புரட்சித் தலைவர் காலத்திலும் அம்மா காலத்திலும் மிகப்பெரிய அரசியல் அங்கீகாரம் பெற்ற இந்த முக்குலத்தோர் சமுதாயம் இன்றைக்கு அந்த அங்கீகாரத்தை இழந்து அரசியல் அனாதைகளாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதை உருவாக்கியவர் எடப்பாடி என்பது என்னுடைய குற்றச்சாட்டு.